மண்டாலமெல்லாம் ஐ கண்டா மண்டாலமெல்லாம் ஐ கண்டார் தெய்வானங்க ஐ கண்டார் தெய்வானங்க ஐ கூட பண்ணி வந்து மேலுங்க ஐ கூட பண்ணி வந்து மேலுங்க.
எனக்கு என்ன கரகமோடா, என்ன பிடிச்சதோடா மகனே மகனே மகனே, என்ன கரகமோடா
யாரையா என் தோழா யாருங்க
சொல்லுங்க வாயா. அப்பா போதுடா அப்பா. என் மயிர் இல்ல, அவன் மயிர் தானா? என் மயிறு அம்மா நீட்டு இருக்குது. இது என் மயிரும் இல்ல, அவன் மயிரும் இல்ல, கோழி சூத்து மயிறு. இது அடங்க அப்பாடா இவன்.
யாரங்கோயா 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 யாரங்கோயா?
அந்த இடத்துல அடிச்சனா அவன் காலைல காசு கூட கொடுக்க மாட்டான்.
மச்சான் வந்தா கடகன் சுத்துறா, கேட்ட கேள்விலாம் மேலையும் கீழையும் இழுத்து போட்டு அடிக்கிறானே, ஒருத்தனுக்கு வந்திருப்பானோ?
ஆ ஆ ஆ அதுக்கு தான் ஒண்ணு அடிச்சான் நாட்டுங்குது.
நான் கண்டுபிடிக்க வரணும்.
ஆ
வாய் அதிகமா திறக்காத.
எடுத்து எடுத்து விட்றா வாயில.
நான் வாய ஒன்னே ஒன் தான் வச்சுக்கிறேன். என் பொண்டாட்டிக்கு யார் பதில் சொல்லுவா?
நான் குஞ்சு கடிக்கிறேன், நான் குஞ்சு கடிக்கிறாளா? நான் குஞ்சு கடிக்கிறாளா? ஏந்திரா ஏந்திரா
ஆ வேணாம், அங்கேயே பாரு.
அடி வாங்க வாங்க வாங்க, எவ்வளோ வாங்குற
ஏந்திரா
வேணாம், அங்கேயே பாரு.
நான் பாத்துக்கிறேன். அடி ஆடுறா ஆடுறா ஆடுறா, நீ ஆடுறா புண்டா, ஆடுறா ஆடுறா, அடி அடி வாங்க
ஏந்திரா மேலே ஏந்திரா மேலே அடிப்ப அடிப்படா அடிச்சிருவேன்.
ஏய் எங்க எங்கன்னா வாயின்னு போடா.
மச்சான், அடிமா அடிக்கிட்டு மச்சான்.
ஐயோ ஏன்?
நீ அடுறா, நான் பாக்குறேன். ஆடுறா ஆடுறா பாக்கலாம், ஆடுறா ஆடுறா ஆடுறா, நான் பாக்குறேன்.
ஏய் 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 ஏய்
ஆடுறா அங்க பாரு, அடிச்சு முடிஞ்சா தானே அவனால அடிக்க முடிஞ்சா தானே.
ஆமா, அவன் என்ன பண்ணுவான்?
ஆ
உர்ரா உர்ரா உர்ரா.
மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு மகாராஜா, மாட்டிக்கிச்சு.
இறையா நுனியில மாட்டிக்கிட்டு இருக்குது எங்க?
நுனியில மாட்டிக்கிச்சு.
எந்த நுனில?
ஆ, இந்த நுனியில் தான்.
ஆ விடு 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 விடு.
சரி விடு
சாமி விடு விடு.
தேங்காய் தேங்காய் இருந்தா நம்ம எடுத்துணும்.
தேங்காய் எண்ணெயா?
ஆமா,
எதுக்கு?
உருவி.
அப்பதான் நைஸா வரும்.
சரி விடு.
ஓஹோ, இப்ப தாண்டா இவனுக்கு சூரவேசக்காரனே அடிச்சா பின்ன திட்டுவாங்க தான் எல்லாம். அவங்களுக்கும் மனசாட்சி இருக்கிறது, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குது.
டேய் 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 டேய், யாரையா என் தனையோ?
வர்றா செவடியா பையன்.
யாரா தவிட யாரா தவிட பையன்?
டேய், பேச்சு பேச்சோட்டா இருக்கணும்.
ஏந்திரா ஏந்திரா.
டேய், பேச்சு பேச்சு. தாவுடா தாவு சொல்றல,
எப்படியா பையனை சாமி
அது உனக்கு தெரியாதுங்க. எப்படியா பையனா சாமி பேர் அது, பகவான் பெயர் அது.
எப்படி எப்படிரா
அது சாமி பேருன்னு உனக்கு தெரியுமா?
எப்படா எப்படா
உனக்கு தெரியாதுன்றா.
யாரா கண்டுடு போறோம்னு கேள்றான்.
யாரா கண்ணனுக்கு பிறந்த பையா, பேமானிக்கு பிறந்த பையா அப்படின்னு எங்க வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு எனக்கு.
அது சாமி, அது சாமி பேரு.
உனக்கு தைரியமான ஆம்பளையா இருந்தா எங்க வாத்தியாரை கூப்பிட்டு கேட்டுப்பாரு, இல்ல அடிச்சு பாரு.
உங்க வாதியார கூப்பிட்டு
நான் என்ன தூவும் பாரு, அவுத்துவும் அங்க போ.
ஐயா வாதியாரா,
என்ன நீ கூட்ட நாயா
ஐயா வாதியாரா, வாதியாரா வணக்கம். ஐயா வாதியாரா வணக்கம். வாதியாரா வாதியாரா வணக்கம்.
ஐயோ, அவர் அடிக்கார அதிகமா தையில விட்டு போயிடுவான்.
ஏண்டா
இந்த பையா?
ஆபரேஷன் பண்ணி இப்பதான் இட்டு வந்துக்குது ஆளுங்க.
என்ன ஆபரேஷன்? என்ன ஆபரேஷன்?
ஆ
என்ன ஆபரேஷன்?
ஏய் யாரவன்? நான் ஆபரேஷன் பண்ணிக்கிறேன்.
அப்படின்னு சொன்னாலா அடிக்க மாட்டான்னு பார்த்தா அப்பயும் அடிப்பான்.
என்ன பண்ணான்னு சொன்ன ஏன்டா என்ன அடிக்கிறான்?
அது பேரு நாயோ.
டேய் எப்படியா பையனா எப்படி சாமி பாரு? கண்டன கண்டனுக்கு வந்த பையன் எப்படியா பையனா எப்படி சாமி பாரு? எப்படியா சாமி பாரு?
அவன் எடுத்த உடனே கடிச்சிடுறான் மாமா.
அது ஒன்னே சொல்லி குத்தல.
ஆ ஆ ஆ
இப்ப நம்ம ஊர்ல ஒரு நாய் ஒன்று இருக்குது. உன் ஊர்ல வெளியூர்ல இருந்து ஒரு நாய் ஒன்று ஓடி வரும்.
ஆமா, ஓடி வரோம்.
அந்த உள்ளூர் நாய் வெளியூர் நாய் என்ன பண்ணும்?
ஆ பார்த்து இவனை மாதிரியே படுக்கும்.
இந்த உள்ளூர் நாய் கொலை சொன்ன வெளியூர் நாய் என்ன பண்ணும்?
ஆ ஆளை சுருட்டி வச்சுக்கிட்டு.
அது மாரி ஃபர்ஸ்ட் வந்தது கெ கெட்ட நாய், இப்போ வந்தது பொட்டை நாய்.
ஆ அது பெரிய நாய் மட்டமான தாட்டங்குது. நூத்தி நாற்பத்தஞ்சு வீரம் குடிச்சிருப்பான் நாட்டங்குது. இப்போ புது பிராண்டு கவுளு, ஒரே கவுளு.
ஏண்டா அவன் குடிச்சிட்டு இந்த பிரியாணி குடிச்சிட்டு வாந்தி எடுக்கிறான்.
ஆ அதான் நாட்டங்குது, வாந்தி எடுக்கிறான் கண்ணனு. ஐயா ஆ குடுங்க.
யாரா மட்டும் வந்து குடிக்கிறவா? ஏதுரா ஏதுரா?
ஏய் ஏய் போடா.
டேய்
ஒரு நாளைக்கு ஆயிரம் அடிக்கு தாண்டா காசு கொடுக்குறீங்க, ஆயிரத்தி ஐநூறு அடிக்க அடிக்கிறீங்க. எப்படியா பசங்களா?
ஐயா வாதியாரே, எப்படியா பையன்றானே?
எப்படியா பையனா கோவிச்சுக்காதீங்க, சாமி பேர் அது.
ஏங்க ஏன்
நீ மகராஜன் ஆயிடுறான்னு சொல்லு.
எப்படி?
அந்த எப்படியா பையனு கேட்குறானா நீ கோவிச்சுக்காத, அது சாமி பேரு.
ஆ ஆ சரி வெங்கடேஷ்,
சாமி பேருன்னா சொல்றாருல்ல, ஒரு பெரிய மனுஷன் சொல்றாருன்னா கேட்கணும். கேட்காம சும்மா என்னடா சும்மா என்னடா அடிச்சுக்கிட்டு இருக்கிறா? அடி அடி ஒரே இடத்துல நிக்கிறியா?
வெங்கடேச வெங்கடேச
கேக்குறியா?
வெங்கடேச
சொல்ற சொல்ற பேச்சு கேக்குறியா?
காத்து அடிக்குள்ள
தூத்திக்கணும்.
ஆ வேற இல்ல, கீழே அவருது பாரு.
பத்து பேர் தான். எப்படியா அதுக்கு அவனை அடிச்சாவே பயம் நடுக்குது மாமா. பின்னாடி என்ன வசிக்கிறானோ மாமா.
அது கூட
ஒரு கேள்வி கேளு மாமா.
ம் ஆறு உன்னை அடிக்கிறான் யார வந்து சூற வச்சுக்கிறான்.
ஒன்னு அடிச்சான், என்னையும் அடிக்கிறான் மாமா. ஆ ஏய்
ஐயா வாத்தியாரே வணக்கம் வாத்தியாரே.
ஆ
ஏய் அல்ட்டி பேசுனா உங்க அத்தங்க அம்மாச்சி. ஏய் அம்மால பிரியாணி போட்டுருவோம் நானு.
என்ன
பார்த்தா மெட்ராஸ் நான் எப்படியா பட்டாலும்
என்னது மெட்ராஸ் நீ பொட்ட ரவுடியாச்சே.
ஒட்ட ரவுடியா? பேட்ட ரவுடி.
ஆ எங்க
ஆ ஆ ஆ
அம்மால பிரியாணி போட்டுருவேன். உங்க அத்தா உங்க அம்மா.
எங்க கெட்டிக்கார சாதாரண ஆள் கிடையாதுங்க, மோசமான ஆளு.
ஏய் உங்க அம்மா குத்துருவேன் நானு.
எத்தனை கொலை பண்ணவர் தெரியுமா அவரு?
எத்தனை கொலை?
சரியான கொலை பண்ணவர் அவரு.
சரியான கொலை.
தென்னங்கொலை, பணங்கொலை, பல கொலை, மூணு கொலை பண்ணவர் அவரு.
ஆ
ஏய் பேச்சு பேச்சு ஒருத்தா இருக்கணும். அடிக்க வரான் பாரு மாமா.
ஆய் அடிக்கூடாது, அவர் மோசமான ஆளு.
பேச்சு தென்னங்கொலை வாயை கொலை பண்றாங்க.
இன்னைக்கு எடுத்துங்க பூநூர்ல அவனுக்கு அவன் கையில் இன்னைக்கு ஒண்ணுக்கு இருக்கலாம்.
ஆ
ஆமா, என் கையில பாத்ரூம் கட்டி வச்சுக்கிறேன். போய் அங்க பேச
ஒரு லட்சத்துக்கு அதிபதிங்க அவரு.
ஐயா வாத்தியாரே, இந்த சபை இருக்கிறது.
ஓ கன்று அவங்ககிட்ட கொலைக்கிற மாதிரி ஏன்டா ஏன்டா கொலைக்கிற? வெறி நாய் பேச வெறி நாய்
சொல்லு சொல்லு சொல்லு.
நானா மாடா நானு ஏந்திரா ஏந்திரா.
ஓடாது மண்டி ஓடிச்சு உங்க அம்மால. பேச்சு பேச்சு ஒருத்தன் பேசு.
ஏய், இந்த சபை இருக்கிறதா?
ஆ
சபை
எடுத்த உடனே கடிக்கிறான் பாரு.
அப்படிதான்டா இருப்பான். இந்த தூரவாசகர கம்யூனிட்டில வெறி நாய் தான் அப்படிதான் இருப்பாங்க.
வெறி நாயா நானு?
ஏய் அங்க சொன்னவங்களை கேளாண்டா.
ஏந்திரா ஏந்திரா, வெறி நாயா நானு?
நான் சொன்னேனா
ஐயோ சிரிக்காரா சிலேபி வாயா.
போங்க அப்படி.
யாரா சிலேபி வாயா? யாரு சிலேபி வாயா?
ஏய் இல்ல இல்ல.
நானா நானா
ஓ நான் அப்பயும் சொன்னனே வேற நாடகம் வைக்கலான்னு.
நானு சொன்னேன்.
டேய் ஐயா சாமி, ஒரு பத்து ரூபாய் இருந்தா கூட நான் ஊருக்கு போய் சேர்றேன்.
நான் சொன்னதா கரெக்டாக இருக்குதாடா?
இவனுங்களால என்கிட்ட மாளாத ஐயா.
ஏண்டா
உனக்கு ஆட்டமும் வேணாம், வழியா கூட வாங்க போட.
ஒரு பத்து ரூபாய்
இவனுங்க தாலி அறுத்து எப்ப நான் தண்ணி பந்தல்ல போட்டு
ஏன்டா வெங்கடாசு எங்கடா போற?
வீட்டுக்கு போறேன் நானு.
ஏய், ஆட்டு முத்தால ஒரு பூ இருந்தா சின்ன வந்துக்கிறாங்க.
என்ன வேணுப்ப?
சும்மா எவ்வளவு நேரம் தான் மனுஷன் பொறுப்பான். எனக்கு உங்க மான ரோசம் இல்ல. இரு இரு, நீ ஆஞ்சு போட்டு நேர் வரேன். வந்துடுறேன். ஆ வந்துடுறேன்.
தாண்டி பார்த்தா போவானான்னு போக மாட்டான்.
டேய் வெங்கடேஷ்,
மந்திரிக்கு மந்திரிக்கு மரியாதை.
ஆ மந்திரி,
ஆ சொல்லுங்க கந்திரி.
யாரையா என் மந்திரி?
நான் தான் பொம்பளை பொட்ட மாடா, நான் காலை போட வரேன்.
டேய் மந்திரி,
சொல்லுங்க ஐயா.
யாரா தேவடியா பையா? யாரா தேவடியா பையா? யாரு தேவடியா பையா?
இன்னும் நான் இன்னும் இன்னும் நாலு நாள் கூத்து இருக்குதுடா.
ஏண்டா வெங்கடேச, ஏன்டா அவரை போட்டு போட்டு அடிக்கிற?
ஏன்டா ஓ
பாவம் அந்த ஆளை போட்டு ஏன்டா இப்படி அடிக்கிற?
பாரு ஐயா, சத்தியமா எந்த வயன் கூட ஊர் பக்கம் தெரியல. இதெல்லாம் உருண்டு பிறண்டுனா ஓடிடுவோம். நான் வந்தது கண்ணு முடியாம காடு மாதிரி கூப்பிட்டு வந்து விட்றேன்.
டேய் அந்த ஒரு
இல்ல சும்மா சில்லி வண்டி மாதிரி கத்திக்கிட்டு
மோசமான ஆள் அடங்குற அந்த ஆளு.
எட்டவன். ஏ ஏ ஏதோ எவன் வந்தாலும் கதையில இருக்கிறானோ இல்லையா சாட்டி ஒன்று எடுத்துக்கிறான். ஐ ஐயா ஐயா என்னடா இவனுங்க அப்பத்துல இருந்து மத்தலக்காரா இவனுக்கு என்ன ஒரு வேளை இவனுங்களா ஒரு வேளை இவனுங்களா இருக்குமா மத்தலக்காரா?
சத்தம் வரல, சத்தம் வரல, சத்தம் வரல.
சத்தம் வேணா அடிச்சுக்கிட்டு சாவு போ.
ரத்த ராமனு காலம்.
இந்த கத்தி உள்ளக்குது அறுத்துக்கிட்டு சாவு. ஐயா சாமி பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் இருந்தா கொடுங்க ஐயா.
ஆ
அவன்
டேய் நான் கூப்பிட மாட்டேங்கிறேன் நானு. ஏதுடா ஏதுடா?
ஐயா பேச்சு பேச்சோட முடிஞ்சிடுச்சு கதைக்கும்.
டேய் வெங்கடேஷ், அது போனால் போகட்டும்.
ஆ மகாலட்சுமி கடாட்சம்.
இந்த சபை இருக்கிற சபை லட்சுமி கடாட்சம் பொருந்திய சபை.
ஆமாங்க.
இந்த சபையில இருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம் அனைவருடைய பாதத்திற்கும், நம் நாடக ஆசிரியர் எம் முருகன் ஐயா அவருடைய பாதத்திற்கும், அண்ணன் கோடையிட மிருதங்க சக்கரவர்த்தி யாரு கொலப்பக்கத்தை சேர்ந்த அண்ணன் விக்னேஷ் பிஏபிஎல் அவருடைய பாதத்திற்கும் சிறியவன் சிறு சிறு கோடி ஒரு கோடி வணக்கம்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆஹா ஆ கொளப்பாக்கம். ஆ ஆமாம். ஆ ஒரு கோடி வணக்கம்.
ஆள் விளக்கம் தோழா தோழா, அட எட்டு இசை கண்ணாடுங்க, அட எட்டு இசை கண்ணாடுங்க, அட எட்டு இசை கண்ணாடுங்க, கட்டாளுங்க, ஐய் அம்மா கட்டாங்க சூலாக்கினி வந்து மேல.
விளக்க விவரங்கள்.
டேய்
விளக்கமா புரிந்து விட்டது.
டேய் சூலாக்கினி சூலாக்கினி சூலாக்கினி.
இவன் பேர் தான் அந்த கனி ஆட்டங்குது. மாநேரமா சொல்லிக்கிட்டு இருந்த கனி இவன் தான் ஆட்டங்குது.
எந்த கனிடா?
அவரு அவரு காலா கனி. இவர்
அவன் காலையில கழுவுறான், அவன் சாயந்தரம் கழுவுறான்.
இரு அம்மா, அம்மா ஆயம் இரு அம்மா ஆயம்மா.
யாரு யாரு காலையில கழுவுறவன்? யாரு காலையில கழுவுறவன்? யாரா?
அம்மா உன் சாண்டை குச்சவன் அடிக்கிறான், உனக்கு கேட்கலையா? இந்த மாதிரி எடுக்கலையா?
என் காது மேல அடிக்கிறான்.
இவனை தொடப்பத்தால ஒரு அடி அடிக்க கூடாது, நான் பார்க்க கூடாது.
யாரா சாண்டா வச்சுவன்?
முன்ன ஒருத்தன் வந்தா காது மேல அடிச்சான், இவன் வந்தா கால் மேல அடிக்கிறான்.
ஆ இவன் வந்தா கால் மேல அடிக்கிறான். வாத்தியார எவன் அவன் வந்து என்
தோல் மேல அடிக்கிறானோ.
அடிப்பானோ?
யாரு யாரு தோல் மேல அடிப்பேன்? ஏந்து யாரு?
யோ இரு, வர கெட்டிக்காரலாம் அடிச்ச வாத்தியார் யாரையும் அடிக்கிறத? சும்மா நீ நீ வேணா வாத்தியார் அடிச்சு பாரு, நான் பாக்குறேன்.
டேய் வெங்கடேஷ், வாஜார் லெட்டின் போறாரா?
ஓ ஒரு ஆம்பளையா இருந்தா எயிட் போய் அடிக்கணும், அதான் ஆம்பளை.
லெட்டின் போறாரு. வாஜாரா ஏந்திரு.
வேற அவன் காலில் விழுந்து கும்பிடுவான் நாட்டுங்குது.
ஒரு அடிக்கு மூணு அடி உக்கால வழி.
அடிக்கிறதுக்கு நானா இருந்தா நானா இருந்தா எந்திரா எந்திரா கோத்தா அப்படின்னு நட்டி அடிப்பான்.
எப்படி எப்படி தான் அடிச்சு காட்ட?
கோத்தா எந்திரா, டேய் மம்மால ஏந்த மம்மால ஏந்த ஏந்திரா, டேய் மம்மால என்னடா கோழ டேய்.
என்ன அடிக்கிறா? அட பாட.
வாத்தியார் எப்படி நடுங்கினார் பாத்தியா? வாத்தியார் எப்படி அடிச்சு புழிஞ்சு எடுத்துட்டான்.
டேய் வெங்கடேஷ், என்னுடைய பெயரோ?
ஆ உங்களுடைய பெயர் என்ன பெயர்?
டேய் என்னுடைய பெயரோ சுலாக்கிரி.
ஒரு தான் அவரு ஆட்டங்குது, இவர் தான் பூலுக்காணி ஆட்டங்குது.
யார் அப்படி?
சூளா கழிறானே கம்மியாட்டி. உனக்கு யாரா செவனை வச்சுவ?
எங்க ஆயா தான் சூத்துல வச்சுட்டா
எங்க வச்சா? அதான் ஜகமா நிக்குது.
தான்
சூளாக்கணி
டேய்
மரக்கா சூத்தி.
உதயகிரி அஸ்தகிரி ஆண்டு வர முடியாது.
என்னுடைய அண்ணன்,
ஆ ஆமா
காலாக்கணி சூளாக்கணி.
டேய் என்னுடைய அண்ணன் பெயரோ காலாக்கணி, என்னுடைய பெயரோ சுலாக்கணி.
ஆ ஆ ஆமா ஆ அந்த பேரை சொல்லாத ஐயா, அந்த பேரை சொல்லாத கூட.
என் அண்ணன் ஏண்டா? டேய் என் அண்ணனுடைய நாடோ அஸ்தகிரி, என்னுடைய நாடோ உதயகிரி.
ஆ ஆ ஆ உதயகிரி.
அப்படி அஸ்தகிரி உதயகிரியை நீதி நெறி தவறாமல் அரசாட்சி செய்து வரக்கூடிய காலாக்கணி சூலாக்கணி, காலாக்கணி சூலாக்கணி.
ஆ ஆ ஆமா செய்து வரக்கூடிய ஆய் ஐயோ கடிக்கிறாண்டி அம்மா. என்ன பண்ண போறனோ, இன்னும் குறை நேரத்துக்குள்ள என்ன பண்ணுவானுங்களோ. பரவாயில்ல, மெண்டலா இருந்தா கூட பரவாயில்ல, பைத்தியமாக்குறானுங்க. என்ன குறை நேரத்துக்கு பண்ணி ஓய் போறான்.
மணி நடாது மணி நாது.
ஆ மணி என்னடா மத்தலக்காரா? ரெண்டு இருபது. அவனுக்கு கரெக்டாக மூணு மணி வரும்போது ரெண்டு மணி மேலே தாண்டினா மூளை நரம்பு கட்டாகி போச்சு. அவன் மாட்டுக்கும் அவன் கொண பேத்தக்கும். அவன் என்ன பண்ணுறான்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது.
அவன் பைத்தியம், அவன்
நான் மென்டல் ஆட்டங்குது.
யாரா பைத்தியம்?
பைத்தியம்.
யாரு பைத்தியம்?
ஆச்சுலங்க ஏ எங்களை எங்களை நானே சொல்லிக்கிறேன்.
டேய், அப்படி காலாக்கணி சூலாக்கணி என்று சொன்னேன்.
ஆ ஆ யாரிடத்தில்?
நாங்க யாரிடத்தில் அடைக்கலமாக இருக்கிறோம்? டெல்லி பாட்ஷா துரியோதனன்.
ஆ எல்லாம் என்னைக்காகிற, எல்லாம் என்னைக்காக தின்னி நான் மயிறு புடுங்கிறதுக்காக வந்துக்கிறா.
ஒண்ணு என்னடா கேட்டேன் நானு?
நீ சொல்ல சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
ஏந்திரா. டேய், அப்படி அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய டெல்லி பாட்ஷா துரியோதனன் பூச்சக்கர கொடையோன், கையிலே தனதாக உடையோன், அரவ கொடியோன், அவரிடத்திலே அடைக்கலமாக காலாக்கணி சூலாக்கணி வாழ்ந்து வருகிறோம்.
ஆ ஆ ஆ ஆமாம். அரவ கொடியான். ஆ ஆ ஆ ஆமாம், வாழ்ந்து வருகிறோம்.
தம்பி, அப்படி இருந்தாலும் எங்களுடைய மூதாதிய ஒருத்த கருவறுத்தான் பாரு, அவன் பேரு ஐயோ
ஆ ஆ மூதாதி பீமா வரான் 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 வரான். அவன் யார் தெரியுமா மகாராஜா?
ஐ ஐ யார்
யாரோ ஊமிய வரானுங்க.
ஓய்,
அந்த உக்கால போய் பேச வந்து அந்த திருடு தேவடியா பேர் யார் சொன்னது?
ஊமிய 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 வரான். ஊமிய ஊமிய வரானா.
யாரா? ஐ யாரா அவன் பேர் சொன்னது?
டேய், ஊமிய வரானா.
ஐ நீ சொன்னியா?
ஊமிய ஊமிய வரானா.
நீ சொன்னியா? ஓ, ஊமையா வரானா?
தெருவுல ஊமிய வரானா. ஏன்
அவன் பேர் சொன்னா கழிஞ்சுக்கிறான் காலால. எங்க கிட்ட எவன் ஏமாந்தவன்னு பார்த்து தான் அடிப்பான்.
டேய், அப்படி இருந்தாலும் டேய் வெங்கடேஷ்,
ஆ பேசாதடா டே, பேசாதடா வாத்தியார். அவங்க அக்கால போய்
அவன் பேரு
உக்கால அவன் போட்டு தம்பிட்டி
அவனை போய் கேட்டா பட்டை இறங்கி போடும்.
அதுக்காக ஏக்கால அவனை போக சொல்றியா?
டேய் வெங்கடேஷ், அவன் பேரு என்னமோ தானா?
ஆ அவன் பேர் பீமா.
ஐயோ,
வரான் வரான் வரான், வண்டி கட்டுன்னு வரான். நூத்தி எட்டு எடுத்துக்கிட்டே வரான், ஒன்னு ஏத்திட்டு போவ. ஆ வாங்க வாங்க வாங்க.
ஏய், அந்த உக்கால போய் பேரு சொல்லுவியா?
ஆ
சொல்லுவியா? அந்த திருடு தேவடியா பேரு ஏய் சொல்லுவியா? சொல்லுவியா? சொல்லுவியா?
இந்த இந்த அங்காளம்மன் கோயிலுக்கு போய்க்கிறதானா மேல் மலையனூர் கோயில்ல இந்த கோயில் இட்டுட்டு போவானுங்க. கோயில் ஒருத்தன் பிடிச்சிட்டு போவான். போகும்போது கம்முன்னு தான் போவான். அது அங்க ஆடு வெட்டுற கொடுவா இந்த கத்தி வச்சிருப்பான் பூசேரி. அதை பாத்திர உடனே அப்படின்னு கத்து இந்த கோயை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அறுத்துருவான் ஒரு யாரு. அந்த மாரி இவன் எவ்வளவு துள்ளுறானோ.
யாரா அர்த்தம் கொய்யா?
ஏய் எவ்வளவு துள்ளுறியோன்னு ரெண்டு மணி நேரம் தான் உன் கேதி.
யாரா? யாரா? அதற்கு பிறகு
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உன் தாலி அறுத்து விட வேண்டும்.
நாங்கள் இந்த உலகத்தையே ஆள போறோம்.
உளுத்த மாட்டடிய.
நீங்களே ஆள போறீங்க, நீங்களே ஆள போறீங்க,
இந்த உலகத்தை நாங்களே ஆள
ஆமாங்க
நீங்களே ஆள போறீங்க.
போறோம்.
ஆமா.
என் அண்ணன் காலாக்கணி, நான் சூலாக்கணி.
ஆ உன் பேர் தாங்க கொடி கட்டி பறக்கும். எனக்கு உடம்பு சரியில்லை, வேணா அவனை கூட சொல்றேன். ஏங்க நீங்க தான் இந்த உலகத்தை ஆள வேண்டும்.
ஐ ஆமா, அப்படி டேய்,
அதனால இப்ப வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
அப்படி இருந்தாலும் தம்பியினுடைய குலாச்சார பரம்பரை அந்த பீம இருக்கிறான் பாரு, அவனை சும்மா விடக்கூடாது.
ஆ உங்க மூதாதைய கருவறுத்தவன். ஆ ஆமா.
அதற்கு முன்பதாக இன்றைய தினத்திலே அண்ணன் அழைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ
தனிமையாக செல்லக்கூடாது. என்னுடைய மனைவி வெங்கடேசன்.
ஏய் போடா அப்படியே.
டேய்,
பொண்டாட்டி.
உனக்கு மாடா பொண்டாட்டி இருக்குது.
இதை கொஞ்சம் கடன் கொடுங்க ஐயா, இதை கொஞ்ச நேரம் கடன் கொடுங்க.
என்ன வெங்கடாச்சியா? டேய், இவனுக்குமா பொண்டாட்டி இருக்குது? உனக்குலாம் எவன்டா பொண்ணு கொடுத்தான்?
எனக்கு பொண்ணு கிடைக்கிறதுக்கே ஊர் ஊரா அலைஞ்சு ஏதோ ஒரு பிச்சைக்காரிய கல்யாணம் பண்ணின்னு வந்த மாரி. இரா யூடியூப்ல எடுத்து போட்டுற போடுறா, செருப்பால் அடிப்பா வீட்டுக்கு போனா. இந்த மாதிரிலாம் இருக்குது என் காலை கொட்டம்.
டேய், என்னுடைய அழகுக்கு என்னடா
போடா பார்த்தா சொல்லிங்கன்னு இருக்கும்போது சும்மா கோவம் வர்றது மனுஷன்.
உன் உன் பொண்டாட்டி எப்படிடா இல்லாதப்பட்ட பிச்சை பிச்சை காசு
அதை சொல்லாத, யூடியூப்ல போட்டு மானத்தை எடுத்துடுறானுங்க. முதல்ல என் செல்லுக்கு தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டானுங்க. அந்த சப்பி விட்ட மாரி என் பொண்டாட்டி தொடப்பு கட்டி எடுத்துக்கிட்டு எப்போ வரும்னு பார்த்துனுங்கிறா வீட்டில். எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல ஐயா.
யாரு கொடுக்க? அப்ப பையன் பிறந்துக்கிறானே, யாருக்கு பிறந்தான்?
டேய், என்னுடைய அழகுக்கு என்னடா குறைச்சலு?
உன் ஆய்வை எடுத்துக்கிட்டு ஏழுக்கு தான் போகணும்.
எந்த அழகு? யார் அழகுக்கு?
ஏங்க உன் உன் பொண்டாட்டி பேர் என்னங்க?
உன் வாய் தான் அதிகமாக இருக்கு. ஆ சொல்லுங்க.
உன் பொண்டாட்டி பேர் என்ன?
டேய், அப்படி என்னுடைய மனைவி பெயரோ சுந்தரவல்லி.
ஆ ஆ சுந்தரவல்லி, அருமையான பெயர், துலாக்கணி சுந்தரவல்லி.
அப்படி ஆமா, என்னுடைய அண்ணுடைய பெயரு.
சரி, அப்ப உன் பொண்டாட்டி நாங்க ரெண்டு பேரும் போய் வச்சா இல்ல போய் சொல்லிட்டு வரேங்க, சொல்லிட்டு வரேன், சொல்லிட்டு வரேன்டா.
டேய், யாரா ரெண்டு பேர் போறீங்க? எங்க போறீங்க? என் பொண்டாட்டி கிட்ட ரெண்டு பேர் போறீங்களா?
ஆடச்சி சூளாக்கடி சுந்தரவல்லி அழைக்க சுந்தரவல்லி தப்பா.
சும்மா சுந்தரவல்லி.